இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தாய்க்கு உரிய சிகிச்சை வழங்காததுனால தான் இது மாதிரி பண்ணிட்டதா சொல்றாங்களே சார்.
இல்லை புற்றுநோய்ங்க அவர் சொல்றது.
அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு சார்.
மேற்கு வங்கத்தைப் போல் தமிழகத்திலும் பயங்கரம். பட்ட பகலில் பல நூறு நோயாளிகளுக்கு மத்தியில் காவல் நிலையத்திற்கு அருகிலேயே கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த மருத்துவர் பாலாஜியை சூழ்ந்த இளைஞர்கள் சிலர் அவரது தலை, கழுத்து, வயிற்று பகுதியில் சரமாரியாக கத்தியால் குத்திவிட்டு தப்ப முயன்றனர்.
டாக்டரை வந்து 2-3 இடத்துல குத்திட்டார். கழுத்து பகுதி, மார்பு பகுதி, காதோட பின்பகுதி, முதுகு பகுதி, அந்த தலையில குத்தி அவரை வந்து லாக் பண்ணிட்டதுனால எங்களால் ரூமை ஒடிக்க முடியல.
இந்த காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் சில நிமிடங்களில் சுதாரித்துக் கொண்டு தப்ப முயன்ற இளைஞர்களில் இருவரை மடக்கி பிடித்தனர். குத்துப்பட்ட மருத்துவர் பாலாஜி ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ளனர்.
ஒடிக்க முடியாம பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி, பக்கத்தில் இருந்த medical officers, huge blood loss இருந்தது. 2 யூனிட் பிளட்டு கொடுத்து எல்லா ஊண்டையும் சூச்சர் பண்ணி இப்போதைக்கு பேஷண்ட் எங்கள் டாக்டர் வந்து ஸ்டேபிள் கண்டிஷனில் இருக்கார். இதை பற்றி வந்து அந்த மருத்துவர் வெளியில் வந்து சொன்னால் தான் சார் தெரியும். Cardiothoracic, vascular surgery, neuro surgery எல்லா டிபார்ட்மெண்ட் சர்ஜனும் சேர்ந்து அவரை ரிசஸ்டேட் பண்ணி நல்ல முறையில் ஆப்ரேட் பண்ணிட்டோம்.
எத்தனை இடத்துல கத்தி குத்துப்பட்டிருக்கு சார்?
7 இடத்துல கத்தி குத்துப்பட்டு.
7 இடத்துல. இவர் ஒருத்தர் தனியாக வந்தவர் டாக்டரை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காரு. இவர் ஏற்கனவே இங்கே ஓபி சீட்லாம் இல்லாமல் வர முடியாது. ஏற்கனவே அவங்க மதருக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்ததால், கியூமோ தொடர்ச்சியாக பண்ணின்னு இருந்ததால் அவர் அட்டண்டராக இங்கே வந்து பழக்கமாக இருக்கார். அவர் பேர் விக்னேஸ்வரன். இப்போ காவல்துறையினரின் அதை கட்டுப்பாட்டில் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அவரை இன்னமும் கூட்டு போயிட்டு விசாரிக்க போகிறாங்க. அவன் இங்கே ஏற்கனவே அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட்டு மாதக்கணக்கில் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறான். 6 கீமோதெரப்பி கொடுத்துருக்கான். அப்போ அட்டண்டராக இங்கேயே இருந்தவன் இப்போ அதனால் இங்கே இருக்கிற மற்ற ஊழியர்கள் கூட ரொம்ப ஈஸியாக விட்டுட்டாங்க. அவ்வளோதான்.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை? ஆமாம். நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வெளியே போயிட்டு வெட்டிட்டானா?
அதாவது சங்கத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மன உளைச்சலை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அரசாங்க மருத்துவமனை எல்லாத்துலேயும் அவுட் போஸ்ட் இருக்குது, எல்லாத்துலேயும் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துலேயும் இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா 24 ஹவர்ஸாக வந்து கண்காணிக்கிற லெவலுக்கு எந்த ஒரு ஓபி நடந்தாலும் கூட்டம் இருந்தாலும் அந்த இடத்துல கண்காணிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சிஸ்டத்தை நம்ம ரெடி பண்ணணும். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு அட்டண்டர் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி எல்லாத்துக்கும் ஐடி கார்டு கொடுத்து டேக் கொடுத்து இவங்க இருந்தால் தான் உள்ளே வர முடியும், வேறு யாரும் அன்னெசரி உள்ளே வரக்கூடாதுன்ற ஒரு சிஸ்டத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தாங்க இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியும். இல்லை இந்த கத்திக்குத்து இந்த ஒரு அசம்பாவிதம் வன்மையாக முதல்ல எங்கள் சங்க சார்பாக கண்டிக்கிறோம். அரசாங்கத்துக்கு சில கோரிக்கைகள் மனதார்ந்த எங்கள் சங்க சார்பாக சில கோரிக்கைகள் வைக்கிறோம். அந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து எங்களை கூட டிஸ்கஷன், அதாவது பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் சில ரெசல்யூஷன் என்ன பண்ணலாம் எது பண்ணலான்றதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் எங்களுக்கு போராட்டம் இந்த நிலையில் வந்து இப்போ இருந்தே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிறோன்னா உயிர்காக்கும் அவசர சிகிச்சையை தவிர உயிர்காக்கிற அவசர சிகிச்சை கண்டிப்பாக நடக்கும், எந்த ஒரு பாதிப்பும் பொதுமக்கள் ஏற்படாது. அதை தவிர மற்ற எலெக்டிவ் சர்ஜரிஸ், ஓபிஸ் அத்தனையுமே நிறுத்தலாம்னு சொல்லி இப்போ இருந்து முடிவு பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் இல்லை, அனைத்து அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, ஆரம்ப சுகாதார நிலையம், பொது மருத்துவமனை அத்தனையிலையுமே வந்து நான் நிறுத்துறதா தான் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கு. தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் என்பது 60 வருஷத்துக்கு மேலேயான அரசு சங்கம். அனைத்து மாவட்டத்திலையும் எங்களோட நிர்வாகிகள் எல்லாமே இருக்காங்க, மருத்துவர்கள் அத்தனை பேரும் அரசு டாக்டர் சங்கம் இருக்கிறனால இந்த முடிவை வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எடுத்த முடிவு. இல்லை நோயாளியோட தவறான புரிதலா, நோயாளிகள் கூட இருக்கிற நோயாளிகள் உறவினரோட தவறான புரிதலா அப்படின்றத நம்ம தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் கொடுங்க. நோயாளியை பொறுத்த வரைக்கும் நோயாளி கூட இருக்கிறவங்க தான் எப்போயுமே வந்து சீக்கிரமாக சில அர்ஜென்ட் சில எதுவுமே புரியாமல் திடீர்னு வருவாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஃபாலோ அப்பு தெரியாது, அவர் 3 மாதம் வந்திருப்பார், 6 மாதம் வந்திருப்பார் பேஷண்ட்டு. ஆனால் இவர் 2 நாளுக்கு முன்னாடி வந்து என்ன இவர் டிலே பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோவம் அவங்களுக்கு இருக்கும். திடீர்னு அந்த மாதிரி கோவங்கள், தவறான புரிதல், இந்த மாதிரி தவறான புரிதல் தான் இது நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு எங்களோட அனுமானம். அதை விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். பாதுகாப்பு அளிப்புனா அனைத்து மருத்துவமனை, கல்லூரி மருத்துவமனை எல்லாமே பாதுகாப்பான பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணுங்க முதல்ல. ரெண்டாவது எல்லாமே துப்பாக்கி ஏந்திய ஒரு வெப்பன்ஸோடு இருக்கிற போலீஸ் செக்யூரிட்டி எங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி இருக்கணும். ரெண்டாவது எல்லா இடத்துக்கும் சிசிடிவி கேமராவில் சர்வேலன்ஸ் இருக்கணும். எங்கேயுமே ஒரு மறைக்கப்பட்ட பகுதியை எதுவுமே தெரியக்கூடாது. இதுதான் எங்களோட கோரிக்கை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.